ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலையை விட்டதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் ஆசுவாசமாக இருக்கலாம்னு சொல்லி பார்த்தா இப்போ தான் ஆயிரத்தெட்டு வேலையும் அலைச்சலும் கெட்டில. காலையில் உள்ள சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு பத்தே கால் போல் வீட்டை விட்டு வெளியே இறங்குனது. கொஞ்சம் நிறைய வேலை இருந்து அப்போ ஒரேடியாக அவ்வளோத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் ரெண்டாவது வெளியே போண்டாம்ல, அப்போ உள்ளதெல்லாம் முடிச்சுட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை நம்பி நானும் பொய்யாச்சு கேட்டில. நாங்கள் வந்து இந்த ஓவல் ஷேப்பில் ஒரு கல் வந்து செய்யறதுக்கு கொடுத்துருந்தோம். அப்போ அது ரெடி ஆகிட்டு வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போய் பார்த்தோம், நல்ல சூப்பராக இருந்துச்சு. சரி அதையும் வாங்கிட்டு அப்படியே வந்தேன் பார்த்துருங்க. இந்த சுசீந்திரம் குளம் இருக்குது தெரியுமா, அந்த ரோடு அந்த சைடில் வரும்போது ஒரு அக்கா கம்பளி மேசை பழம் வச்சுருந்தாங்க. இது நான் கோட்டார் கோயில் திருவிழா டைமில் தான் இது கிடைக்கும் பார்த்துரு. இப்போவும் அங்கே இருந்துச்சு. ஏன்னா பார்த்துட்டு நல்ல சந்தோஷமாக இருந்து அதில் போய் இவங்கள்ட்ட வாங்கி கேட்டேன். அப்போ ஒன்று வாங்கி தந்தாங்க பார்த்துருங்க. அந்த அக்காட்ட கேட்டேன், இது எப்படி பழம் காணு கண்டுபிடிச்சி வாங்குறதுன்னு கேட்கும்போது தான் சொன்னாங்க, கையில் எடுத்து பார்க்கும்போது எது வந்து வெயிட் குறவாக இருக்கோ அதுதான் பழம், உள்ள ரோஸ் கலரில் சொலை சூப்பராக இருக்குமா வாங்கிக்க அப்படின்னாங்க. அப்போ அதையும் வாங்கிட்டு இந்த சக்கை இருந்துச்சு. அப்போ அதில் ஒரு ஒரு நூறுரூவா போல் சக்கை வெட்டி வாங்கிட்டு வந்தேன். முழு சக்கையாக வாங்கலை, செலவாகாது பார்த்துருங்க. அதுக்கப்புறம் சந்தைக்கு மீன் கடைக்கு எல்லாம் போயிட்டு காய்கறி மீன் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வரும்போதே நல்ல நேரம் ஆகிட்டு பார்த்துருங்க. வரும்போதே கொஞ்சம் ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் குடிச்சிட்டே நீ உள்ள வேலையை தொடங்கணும்.